சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய அளப்பரியும் கருணையினாலே ஒன்பதாவது தராவிகை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அதற்கான வாய்ப்பை நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். தொடர்ந்து நாம் பாராமுகத்தை கைவிட வேண்டும். பாராமுகம் என்பது நமக்கு நஷ்டத்தை உண்டாக்கும் என்று நாம் தொடர்ந்து தினம் ஒரு செய்தியை நாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம். குர்ஆன் நமக்கு தெரியும். குர்ஆன் என்பதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற முஅஜிசாக்களிலேயே மிக அற்புதமான மிக சிறந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய முஅஜிசா என்று சொன்னால் அது குர்ஆன் தான். ஏன் குர்ஆனை அற்புதம் என்று முஅஜிசான்னு சொன்னால் அற்புதம். ஏன் குர்ஆனை அற்புதம் என்று நாம் சொல்லுகிறோம்? அப்படி என்ன குர்ஆன் அப்படின்னு நம்ம நினைப்போம். அன்பிற்கினியவர்களே, குர்ஆன் கியாமத்து நாள் வரை சவால் விட்டு கொண்டே இருக்கிறது. என்னைக்கு குர்ஆன் இறங்க ஆரம்பிச்சிச்சோ அன்றிலிருந்து குர்ஆன் கியாமத்து நாள் வரை என்ன செய்யுதுன்னு சொன்னால் சவால் விட்டு கொண்டே இருக்கிறது. என்னிலே ஒரு ஹர்ஃபையாவது உங்களால் மாற்ற முடிந்தால் மாற்றி பாருங்கள், ஒரு எழுத்தை உங்களால் மாற்ற முடியுமா மாற்றி பாருங்கன்னு சொல்லிட்டு குர்ஆன் சவால் விட்டு கொண்டே இருக்கிறது. சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்தில் அதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நீங்கள் வேணால் முடிஞ்சால் மாற்றி பாருங்க, ஆனால் உங்களால் முடியாது. உங்களால் ஒன்று ஒரு வார்த்தையை கூட ஒரு எழுத்தை கூட உங்களால் மாற்ற முடியாது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் சவால் விடுகிறான். இந்த சவாலை உலகத்திலே இதுவரை யாரும் ஏற்று வெற்றி பெறவில்லை, ஜெயம் பெறவில்லை. குர்ஆன் தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் உலகத்திலே பார்க்கிறோம். உலகத்தில் குர்ஆனை எப்படியாவது குறை கண்டுபிடித்து அதை என்ன செய்யணும்னு சொன்னா இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆய்வாளர்கள் குர்ஆனை அதிலிருந்து ஏதாவது கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லி குர்ஆனை ஆய்வு பண்ணாங்க. ஆனா அந்த ஆய்வு அந்த குர்ஆனை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற இடத்திற்கு கொண்டு வந்ததே தவிர அவர்கள் நினைத்த காரியம் நடக்காமல் தோற்று போனார்கள். ஆனால் அதே சமயத்திலே ஈமான் என்கிற ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு வெற்றி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத மேலை நாட்டிலே பல ஆய்வாளர்கள் அப்படி தங்களுடைய ஆய்வின் அடிப்படையிலே இறுதியாக ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலைகளை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அவ்வளவு ஒரு சிறந்த ஒரு குர்ஆன். அந்த குர்ஆன் அது ஒரு அருட்கொடை. குர்ஆன் இருக்க அதுவும் ஒரு அருட்கொடை. அந்த அருட்கொடையை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதுதான், அதை பாராமுகமாக நாம் வைத்திருக்கிறோம் என்பதுதான் நாம் இன்று சொல்ல வருகிற செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் பாருங்க, குர்ஆன்ல மகிழ்ச்சி, உலகத்துல மனுஷனுக்கு நிறைய மகிழ்ச்சி இருக்கும். ஒரு தனக்கு ஒரு பிள்ளை, தனக்கு ஒரு நல்ல பிள்ளை பிறந்திருக்கிறது. அது வரைக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்து அவனுக்கு ஒரு பிள்ளை பிறந்துச்சு. அவனுக்கு அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற மகிழ்ச்சி, அந்த அந்த தாய்க்கும் அந்த தகப்பனுக்கும் ஏற்பட்டிருக்கிற மகிழ்ச்சி அளவில்லாத மகிழ்ச்சியாக இருக்கும். ஒருவருக்கு திருமணமே ஆகவில்லை, திருமணம் ஆக வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா அவருக்கான ஜோடியை தேடுகிறார்கள். தேடி தேடி அசந்து போய் அல்லாஹ் என்ன செய்றான், அதுக்கு பாடு ஒரு ஜோடியை ஜோடியை அல்லாஹ் அமைச்சு கொடுக்குறான். நல்ல ஜோடியை அமைச்சு கொடுத்துட்டான். இப்போ அவங்களுடைய மகிழ்ச்சி இருக்கே, அது ரொம்ப அற்புதமான மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும். இளைஞர்களுக்கு இப்போ டூ வீலர், அது அதன் மீது மோகம் இருக்கிறது. அவங்க நினைச்ச மாதிரியான ஒரு ஒரு டூ வீலர் கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்படி உலகத்துல நிறைய மகிழ்ச்சி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அடையிறாங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் பாருங்க, இந்த மகிழ்ச்சிகளில் எல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி எதுன்னு சொன்னா உங்களுக்கு குர்ஆன் கிடைப்பதுதான். உங்களுக்கு குர்ஆன் கிடைப்பதுதான். அந்த குர்ஆனை நீங்கள் பெற்றுக்கொள்வதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லைன்னு சொன்னா உலகத்துல எது கிடைத்தாலும் அது உங்களுக்கு மகிழ்வை தராது, இறுதியிலே அது உங்களுக்கு துன்பத்தை தரும் என்று குர்ஆனிலேயும் ஹதீஸிலேயும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆனா குர்ஆன் கிடைச்சிருச்சு, குர்ஆன் என்னுடைய வாழ்க்கையிலே வந்துவிட்டது, குர்ஆனை நான் எடுத்துக்கொண்டேன், குர்ஆன் என்னை பெற்றுக்கொண்டது, அதன்படி வாழ என்ன செய்து விட்டது அப்படின்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, அந்த மகிழ்ச்சி தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று குர்ஆன் தன் திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். பத்தாவது அத்தியாயம், பத்தாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் பாருங்க சொல்றான், நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். குல் நபியை நீங்க சொல்லுங்க, பிஃபதுலில்லாஹி வ பிரஹமதிஹி ஃபபிஸாலிக ஃபல்யஃப்ரஹூ.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே அல்லாஹ்வினுடைய அந்த அருளுக்காக வேண்டியும், குர்ஆன் என்கிற இந்த அருளுக்காக வேண்டியும், அவனது கருணைக்காக வேண்டியும் கிடைத்து கிடைத்து விட்டது என்பதற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் என்பது ஒருவருடைய வாழ்க்கையிலே கிடைக்க பெறாத ஒன்று, அது கிடைத்து விட்டால் அதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர்த்துக்கு மகிழ்ச்சி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். உள்ளத்தை தொட்டு நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிக்கிங்க. குர்ஆன் எனக்கு மகிழ்வை கொடுத்தது அப்படின்னு யாராவது நாம சொல்லுகிறோமா என்று சொன்னால், குர்ஆனை ஏற்றுக்கொண்டால் நான் உலகத்துல வாழ முடியல அப்படிங்கிற மனோநிலையில தான் நாம இருக்கிறோம். குர்ஆனை ஏத்துக்கிட்டா என்னால வட்டி வாங்க முடியல, குர்ஆனை ஏத்துக்கிட்டா என்னால மது குடிக்க முடியாம இருக்க முடியல, குர்ஆனை ஏத்துக்கிட்டா நான் தொழணும், நான் அது தொழ வேண்டிய நிர்பந்தம் எனக்கு ஏற்படுது, குர்ஆனை ஏத்துக்கிட்டா நான் நோன்பு நோக்க வேண்டியிருக்கு, குர்ஆனை ஏத்துக்கிட்டா நான் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டியிருக்கு இப்படின்னு நினைக்கிற மக்கள் இருக்கிறோமே தவிர குர்ஆன் எனக்கு கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள் என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதற்கு காரணம் அந்த குர்ஆனிலே இருக்கிற அந்த இன்பம் அவர்களுக்கு இல்லை என்பதுதான் நாம் சொன்ன நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அடுத்து அல்லாஹ் பாருங்க ஒரு செய்தியை சொல்றான், இன்னொரு இடத்துல சொல்றான் பாருங்க, இந்த குர்ஆன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரட்டும்னு சொல்லிட்டு அதே வசனத்தினுடைய தொடராக சொல்லுகிறான், ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன். உலகத்துல நீங்க நிறைய சேர்ப்பீங்க, வீடு வாங்கணும், வீட்டை வாங்கிட்டீங்க, வீட்டை வாங்கிட்டீங்க, எனக்கு நிலம் வேணும், நிலத்தை வாங்கிட்டீங்க, நான் ஒரு பங்களா கட்டணும், பங்களா கட்டிட்டேன், நல்ல சொகுசான ஒரு கார் வாங்கணும், சொகுசான ஒரு கார் நான் வாங்கிட்டேன். இப்படி நிறைய பொருட்களை சேர்க்கிறீங்க, நிறைய உலகத்தை சம்பாதிக்கிறீங்க. இப்படி நீங்கள் சேகரித்த விஷயத்திலேயே மிக சிறந்தது என்று சொன்னால் இந்த குர்ஆனை பெற்றுக்கொள்வதுதான், இதை நீங்கள் சேகரித்துக் கொள்வதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய சொத்தாக இருக்கிறது என்று என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்க சேகரிச்ச சொத்துக்களிலேயே மிக சிறந்த சொத்து எது என்று சொன்னால் அது குர்ஆனாக இருக்கிறது. ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். எவைகளை நீங்கள் சேகரித்தீர்களோ அதிலே மிகச் சிறந்தது குர்ஆனாக இருக்கிறது. குர்ஆன் உங்களுக்கு கிடைத்து விட்டால் வேறு எது கிடைக்கலன்னாலும் பிரச்சனை இல்லை என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள் சொல்றான். அன்பிற்கினியவர்களே, இதில் நாம் பாராமுகத்தை கைவிட வேண்டும்.
பாருங்க, இன்னும் அல்லாஹ் சொல்றான், ஸாலிக வமை யுஅஸிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த குர்ஆன் நீங்க அதை நீங்க என்ன துச்சமா நினைக்கிறீங்க, குர்ஆனை நீங்க துச்சமா நினைக்கிறீங்க, அதை ஒரு பக்கம் அப்படி எடுத்து என்ன சொல்ல, இல்லைன்னா இப்படி இப்படி நினைக்கிறீங்க, நீங்க அது கண்ணியப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. எப்படி கண்ணியப்படுத்தணும்? அதுக்கு பட்டு துணியை போட்டு போத்தி நல்லா பட்டு துணியை போத்து போத்தி கட்டி வச்சு மேல என்ன செய்யணும், தூசி படியாம பத்திரமா அதுக்கு பொட்டியெல்லாம் வச்சு கொண்டு போய் உள்ள வச்சிடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுதான் கண்ணியம் நினைக்கிறீங்க. ஆனா அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான் பாருங்க, கண்ணியம் என்பது என்னன்னு சொன்னா, வமை வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். யாரேனும் அல்லாஹ் புனிதம் என்று அடையாளப்படுத்தியவைக்கு, அல்லாஹ் எதை புனிதம் என்று சொல்லிவிட்டானோ, குர்ஆனை புனிதம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த வசனம் இறங்கிய இந்த வசனம் வந்து ஹஜ்ஜை பற்றி பேசிக்கொண்டு வந்திருந்தாலும் கூட ஹஜ்ஜுடைய செய்திகளை பேசிக்கொண்டே வரும். இடையில அல்லாஹ் இந்த செய்தியும் சொல்றான், ஹஜ்ஜுடைய அடையாளங்களை சொல்லிட்டு குர்ஆனையும் சேர்த்து சொல்லுவதாக விரிவுரையாளர்கள் சொல்றாங்க. குர்ஆனை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், ஒரு அடையாளமாக நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள், உங்களது ஈமானுக்கு அதுதான் அடித்தளம், அதுதான் அடையாளமாக இருக்கிறது. அந்த அடையாளத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். அதை நீங்கள் அப்படி யாராவது கண்ணியப்படுத்தினால், அப்படி கண்ணியப்படுத்துகிறவர்களுக்கு ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், உங்களினுடைய உள்ளத்திலே இரையச்சம் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. யார குர்ஆனை கண்ணியப்படுத்துறாங்களோ, பட்டு துணியில போத்தி அல்ல, அது தன்னுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு அதை கண்ணியப்படுத்துவது. அதே போன்று அதற்கான மதிப்பு வேற வேறு விதங்களிலேயும் இன்னைக்கு சர்வசாதாரணமா என்ன செய்யறோம்னு சொன்னா, குர்ஆனை நம்ம அப்படி ஒரு உரமா தூக்கி போடுற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நம்முடைய உள்ளங்கள்ல பார்க்கிறோம், நம்ம செயல்கள்ல பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அப்படி இல்லாமல் இல்லாமல் அதை கண்ணியத்தோடு கண்ணியத்தோடு யார் சுமந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உள்ளத்தில் இறையச்சத்தை கொடுப்பதாக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியை இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்திலே முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் என்ன செய்றான்? நீங்கள் அந்த கண்ணியத்தை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்க உள்ளத்துல இரையச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம்னு அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். இன்னும் பாருங்க, அந்த குர்ஆனை நாம் இன்ன கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். இந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். என்ன என்ன கண்ணோட்டம்? அது நாம் பரிசுத்தமாக இருக்கிற நிலையிலே அதை நாம் எடுக்க வேண்டும், தொட வேண்டும். இன்னைக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நிறைய ஆய்வாளர்கள் நிறைய ஆய்வாளர்கள் தான் யூடியூப் ஆய்வாளர்கள் நிறைய வந்துட்டாங்க. இன்னைக்கு யூடியூப் ஆய்வாளர்கள் இன்னைக்கு நிறைய வந்துட்டாங்க. நாலு ஒரு நாலு ஹதீஸை தெரிஞ்சுக்கிட்டு நாலு வசனங்களை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, எல்லாம் தனக்கு தெரிந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நிறைய செய்திகள் என்ன செய்வாங்க, இதை செய்யக்கூடாது, இது இப்படிதான் செய்யணும், இது அது, இது இது அது அப்படி இப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு உலகத்துல யூடியூப் ஆய்வாளர்கள் நிறைய வந்து வந்துட்டதை நம்ம பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, தூய்மையாக இருக்கும் நிலையில் தான் குர்ஆனை நாம் எடுக்க வேண்டும். என்ன என்ன தூய்மை? ஒன்று அங்க சுத்தி ஒது, இரண்டாவது தன்னுடைய பெருந்தொடக்கு இருக்கும் என்று சொன்னால், குளிப்பு கடமையாக இருக்கும் என்று சொன்னால் குளித்து விட்டுத்தான் குர்ஆனை நாம் எடுக்க வேண்டும். இன்னைக்கு சர்வசாதாரண ஒழு இல்லைன்னாலும் குர்ஆனை எடுத்துடலாம், ஒழு இல்லாம குர்ஆனை ஓதலாம், ஒது இல்லாமல் குர்ஆனை நாம் ஓதலாம், தொடாம குர்ஆனை ஓதலாம். ஆனால் அதை கையில எடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒதுவோடு தான் எடுக்க வேண்டும் என்பதை அன்பிற்கினியவர்களே, நம்முடைய இமாம்கள் எல்லாம் சில வசனங்களுடைய ஹதீதுகளுடைய ஆய்வு அடிப்படையை சொல்லி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பின்னால யூடியூப் ஆய்வாளர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அதெல்லாம் தேவையில்லை, குளிப்பு கடமையா இருந்தா கூட நீ எடு, குர்ஆனை எடுத்துக்க அப்படின்னு சொல்லுகிற நிலைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு நாம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம மனசாட்சி தொட்டு பார்த்தா நமக்கே தெரியும். அன்பிற்கினியவர்களே பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, இன்னஹு லகுர்ஆனுன் கரீம். சூரத்துல் வாக்கியா நம்ம அடிக்கடி ஓதுற வா அந்த அத்தியாயம் தான். அந்த அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னஹு லகுர்ஆனுன் கரீம், நிச்சயமாக இது கண்ணியமான குர்ஆனாக இருக்கிறது, அதுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. ஃபீ கிதாபின் மக்னூன், இது பாதுகாப்பான மூல ஏட்டிலே உள்ளது. லவ்ஹுல் மஹஃபூல் அப்படிங்கிற பலகையில அல்லாஹ் என்ன பண்ணிருக்கான், அதை பாதுகாத்து வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்ல, எதை பத்தி சொல்லிட்டு வர்றான், நமக்கு கொடுத்திருக்கிற குர்ஆனை சொல்றான். அடுத்து சொல்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் இதை தொடமாட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடக்கூடாது என்று அர்த்தம். அன்பிற்கினியவர்களே, இந்த வசனத்துக்கு கருத்து வேறுபாடான பல விஷயங்கள் இருக்கு. தொடுதல் என்பதிலே யாரு தொடுதல் அப்படிங்கிறது, அல்லாஹ் எதை சொல்றான் அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடுகள் விரிவுரையாளர்களிடத்திலே இருக்கிறது. ஆனா பெரும்பான்மையான கருத்து என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுவது இறக்கி தந்திருக்கிற குர்ஆன் தான். இன்னைக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய இறக்கி தந்திருக்கிற இந்த குர்ஆன் தான். ஏன், எந்த அடிப்படையில அல்லாஹ் பின்னாடி பாருங்க இன்னொரு வசனத்தை சொல்றான், தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இது அகிலங்களின் இரட்சகனாக இருக்கக்கூடிய ரப்பிடத்திலிருந்து உங்களிடத்துல இறங்கி வந்திருக்கிறது. இந்த இறங்கி வந்து இந்த குர்ஆன் வந்து யாருல இருந்து இறங்கி வந்திருக்கு? ரப்பு உங்களுக்கு இறக்கி கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை லா இல்லல் முத்தஹரூன், பரிசுத்தவான்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள் அப்படின்னா தொடக்கூடாதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல கருத்து வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம சொன்னா தெளிவுபடுத்தும். அன்பிற்கினியவர்களே, மலக்குகள் லவ்ஹுல் மஹஃபூல் பலகையை சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுவதாகவும், அதை மலக்குகளை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள், ஷைத்தான் அதை தொடமாட்டான் என்று என்ன செய்றாங்க, இதற்கு விளக்கம் சொல்லுகிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அன்பிற்கினியவர்களே, பெரும்பான்மையானவருடைய விளக்கம் என்னன்னு சொன்னா, இந்த உலகத்தில் இறக்கப்பட்டு இருக்கிற இந்த குர்ஆனை தான் ஒதுவில்லாமல் தொடக்கூடாது, குளிப்பு கடமையாக இருந்தால் தொடக்கூடாது. ஆனா இது விஷயத்துல நாம இன்னைக்கு பாராமுகம் மட்டும் இல்ல, துணிச்சலும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க, துணிச்சலும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத அன்பிற்கினியவர்களே நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. பாருங்க, குர்ஆனை ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய இதுக்கு ஒரு ஆதாரமா ஒரு ஹதீஸ் ஒண்ணு, இதுக்கு ஒரு ஆதாரமா அதை நாம சொல்ற கருத்துக்கு ஒரு ஆதாரமா ஒரு ஹதீஸ் ஒண்ணு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எதிரி நாடுகளுக்கு நீங்கள் போவீர்கள் என்று சொன்னால் அங்க குர்ஆனை நீங்க எடுத்துக்கிட்டு போகாதீங்க. ஏன்? குர்ஆனை அவன் அவமதிப்பான், குர்ஆனை அவன் அவமதிப்பான். எதிரி அவனை எதிரி, எதிரியா இருக்கிறவன் குர்ஆனுக்கு கண்ணியம் கொடுக்க மாட்டான், அவன் அவன் என்ன செய்ய மாட்டான், அதை மதிக்க மாட்டான், அவன் அதை என்ன செய்வான், அசிங்கப்படுத்த பார்ப்பான். இன்னைக்கு கூட உலகத்துல பார்க்கிறோம் இல்ல, என்ன செய்யறான்னு சொன்னா அது மேல ஏறி உட்கார்ந்து போட்டோ பிடிச்சு போடுறான், வாட்ஸ்அப்ல வருது, அது மேல ஏறி நிக்கிறான், அதுக்கு நெருப்பு வைக்கிறான், என்னமோ செய்யறான் அல்லவா. அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எதிரி நாடுகளுக்கு நீங்கள் பயணம் பயணம் செய்கிற பொழுது குர்ஆனை உங்களோடு நீங்கள் எடுத்து செல்லாதீர்கள். இந்த ஹதீதை சொல்லி காட்டி தான் விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, குர்ஆனை ஒதுவின்றி தொடக்கூடாது. ஏன்? எதிரிகள் கண்ணியம் இல்லாம ஆக்கிடுவாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப நம்மளும் கண்ணியத்தோடு நடக்கணும். அது எப்படி கண்ணியத்தோடு நடக்கணும்? குர்ஆனை ஒதுவோடு தொட வேண்டும், குளிப்பு கடமையா தான் குளிச்சுட்டு அதை எடுக்கணும் அப்படிங்கிறத விரிவுரையாளர்கள் சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். பாரா முகத்தை நாம் கைவிட வேண்டும் அன்பிற்கினியவர்களே. பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த குர்ஆனை எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூணாவது கலீஃபா, நமக்கெல்லாம் தெரியும், ஜாமி அல் குர்ஆன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது அப்படிங்கிறது. குர்ஆனை ஒன்று சேர்த்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த நூல் வடிவிலே முழுமையாக ஒன்று சேர்த்து கொடுத்தவர்கள் அவர்கள். ஆரம்பிச்சது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதற்கடுத்து உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவருடைய காலம் முழுமையா எப்ப முடிச்சாங்கன்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய காலத்துல தான் இது முழுமையாக இப்படி நூல் வடிவிலே கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது. அதனால ஜாமி அல் குர்ஆன் சொல்லிட்டு அவங்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சிறப்பு பெயர் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க பாருங்க, நம்முடைய உள்ளம் தூய்மை அடைந்து விட்டால், நம்முடைய உள்ளம் தூய்மை அடைந்து விட்டால் நம்முடைய ரப்பின் வார்த்தையான இந்த குர்ஆனை ஓதுவது, இந்த குர்ஆனை ஓதுவதிலே நமது ஆசை அடங்கவே அடங்காது. உள்ளத்துல என்ன வரணுங்க? உள்ளம் வந்து பரிசுத்தம் அடையணும், உள்ள வந்து பரிசுத்தம் அடையணும். அப்படி பரிசுத்தமா இருந்துச்சுன்னு சொன்னா இந்த குர்ஆன் இதை நாம் செயல்படுத்துவது, இதை ஓதுவது, இதை நாம் என்ன செய்யறது, எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கிறதுல அடங்காத ஆசை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எத்தனை நாள் நம்ம குர்ஆனை எடுக்கிறோம், எத்தனை நாள் நமக்கு குர்ஆன் ஆசையாக இருக்கிறது, எடுத்து ஓதணுங்கிற ஆசை நமக்கு எத்தனை நபர்களுக்கு இருக்கிறது? அன்பிற்கினியவர்களே, ரமலான் வந்தால் சில நபர்கள் எடுத்து ஓதுகிறோம், ஒரு குர்ஆனையாவது முடிக்கணும், கொஞ்சம் முயற்சி பண்றோம். மற்ற பதினோரு மாதங்களிலே எத்துணை நபர்கள் நான் குர்ஆனை எடுத்து நான் ஓதி இருக்கிறேன்? மனசை தொட்டு பார்க்கணும் அன்பிற்கினியவர்களே. அதே உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க கொல்லப்படுறாங்க. கொல்லப்படுகிற பொழுது குர்ஆனை ஓதி கொண்டிருந்தார்கள். வெட்டுறாங்க, வெட்டிட்டாங்க, வெட்டி தான் கொலை செய்யப்பட்டாங்க. அவங்க எந்த நிலையில குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள்? குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிற நிலையிலேயே தான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த ரத்தம் தோய்ந்த அந்த வாசகங்கள் கூட என்னவென்று இன்று வரை ஹதீதுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நமது முன்னோர்கள் சஹாபாக்கள் குர்ஆனிலே ஈடுபாடு காட்டினார்கள். அதற்கு நம்முடைய உள்ளத்திலே தூய்மையான எண்ணம் வந்துவிட வேண்டும், பாராமுகத்தை நாம் கைவிட வேண்டும் என்பதுதான் நாம் இங்கே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஒரே ஒரு செய்தி சுருக்கமாக சொல்லிட்டு முடிச்சிடுற ஒரு வரலாறு ஒண்ணு, குர்ஆனை பற்றிய வரலாறு ஒண்ணு. அன்பிற்கினியவர்களே, உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை ஒண்ணு சொல்றாங்க. நாம ஏற்கனவே ஜும்மால கூட இந்த செய்தி நம்ம ஏறத்தாழ ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால் சொன்னதாக நினைவு இருக்கிறது எனக்கு. அன்பிற்கினியவர்களே, அவங்க ஒரு செய்தி சொல்றாங்க பாருங்க. நான் ஒரு நாள் இரவு நேரத்திலே எனது வீட்டிலே சூரத்துல் பக்ராவை ஓதிக்கொண்டு இருக்கிறேன். சூரத்துல் பக்ரா உட்கார்ந்து நான் ஓதிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி ஓதிக்கிட்டு இருக்கிற நேரத்துல என்னுடைய குதிரையை நான் அருகாமையிலே கட்டி வைத்திருக்கிறேன். என்னுடைய குதிரை, நான் பயணிக்கக்கூடிய குதிரையும் பக்கத்துல வீட்டுல பக்கத்துல அப்படி கட்டி வச்சிருக்கிறேன். சூரத்துல் பக்ராவை நான் ஓதிக்கிட்டே இருக்கிறேன். இப்படி ஓதிக்கிட்டு இருக்கிற நேரத்துல திடீர்னு பார்த்தா குதிரை மிரள ஆரம்பிக்கிறது.
எப்பயுமே இல்லாத புது புதுசாக ஒண்ணு குரல குதிரை வந்து மிரளுகிறது, கடுமையா மிரளுது. அப்ப நான் என்ன செய்யறேன்னு சொன்னா, என்னுடைய சின்ன பிள்ளை, என்னுடைய பிள்ளை யஹ்யா என்று சொல்லப்படக்கூடிய சிறிய பிள்ளை அந்த குதிரையின் பக்கத்திலே இருக்கிறார். குதிரை மிரளுது. இப்ப நான் பயப்படுறேன், மிரளுகிற குரு குதிரை எங்கே பிள்ளையை மிதித்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். எழுந்து ஓடினேன், பிள்ளையை பாதுகாத்து எடுத்து வந்து விட்டேன். இப்போ இப்ப என்னாச்சு, நான் ஓதுறதை விட்டுட்டு குழந்தையை எடுக்க போயிட்டேன். போன ஒரு பாடு குதிரை இப்ப அடங்கிடுச்சு, குதிரை மிரள்றது அடங்கி விட்டது. மீண்டும் நான் என்ன செஞ்சேன், குதிரை அடங்கிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்பொழுது நான் மீண்டும் சூரத்துல் பக்கராவை தொடராக நான் ஓத ஆரம்பிக்கிறேன். அப்படி ஓத ஆரம்பித்தவுடன் மீண்டும் அந்த குதிரை என்ன செய்யுதுன்னு சொன்னா மிரள ஆரம்பிக்கிறது. மிரள ஆரம்பிச்சவுடன் என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போய் என்னுடைய பா அந்த குதிரை குதிரையை பார்த்துட்டு என்னுடைய பார்வை யதார்த்தமாக மேலே போனது. மேலே விளக்குகள் அலங்காரமாக இருக்கிற நிலையிலே ஒரு மேகம் அப்படியே போய் மறைகிறது. விளக்கு அலங்காரங்களோடு ஒரு மேகம் ஒன்று அப்படியே போய் மறைகிறது. இதை நான் கண்ணால பார்த்துட்டு என்ன செய்யறேன்னு சொன்னா, காலையிலே ஃபஜ்ர் தொழுகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை சந்திச்சு இரவு நடந்த நிகழ்வை நான் சொன்னேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, குர்ஆன் ஓதுறதை நிறுத்திட்டீங்களா நீங்க? குர்ஆன் ஓதுறத குதிரை மிரளுகிறது என்று சொல்லி குர்ஆன் ஓதுவதை நிறுத்தி விட்டீர்களா? நீங்கள் நிறுத்தாமல் அந்த சூரத்துல் பக்கராவை நீங்கள் தொடர்ந்து ஃபஜ்ர் வரை நீங்கள் ஓதிக்கொண்டிருந்து ஓதிக்கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் மக்களும் அந்த காட்சியை பார்த்திருப்பார்கள். மக்களும் அந்த விளக்குகளுடைய அலங்காரத்தோடு மேகம் அப்படியே போய் மறைஞ்சு செல்லவா, அது இங்கேயே இருந்திருக்கும், அது இங்கேயே இருந்திருக்கும். நீங்கள் ஓத ஓத அந்த மேகம், இந்த அலங்காரத்திற்குரிய அந்த மேகம் இங்கேயே இருந்திருக்கும். நீங்கள் நிறுத்திவிட்டீர்களே, நிறுத்தியதால் அது போய்விட்டது. நீங்கள் ஓதிய அந்த சூரத்துல் பக்கராவை கேட்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட மலக்குகள் தான் அவர்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த உஸைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு விளக்கம் சொல்லியதாக ஹதீஸுடைய கிரந்தத்திலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, குர்ஆன் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உள்ளத்திலே வந்துவிட வேண்டும். அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். நம்முடைய பாராமுகத்தை நம்மிடத்தில் இருந்து அகற்றிவிட வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.